ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க டிராவல் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது தருமபுரி ஹைவே டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். யாராவது திட்டுறாங்க போல. தருமபுரி ஹைவேனா நமக்கு வர ஃபர்ஸ்ட் மைண்ட் செட் எதுனா வச்சுக்கோங்களேன், ஞாபகம். அதாவது அது சொல்ல விருப்பம் இல்லை, அது உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். அந்த ஏரியா வாங்க நான் காமிக்கிறேன், அந்த ஹைவேவை காமிக்கிறேன். அப்படியே போகிறதுக்கு முன்னாடி இந்த இடமெல்லாம் எப்படி இருக்கும் பாருங்க. நம்ம தருமபுரியில் இப்படி ஒரு இடமா அப்படிங்கிறது நீங்களே வந்து வாயை போட பார்ப்பீங்க. செம்மையா இருக்கு பாருங்க, வேறா இருக்கு. அந்த கிளைமேட்லாம் அப்படியே சேஞ்ச் ஆகும்போது அற்புதமா இருக்கு. மழை சும்மா தட்டி வச்சுன்னு நினைக்கிறேன் நேற்றுக்கு மழை பாருங்க, அப்படியே கச கசன்னு ஈரம் பாருங்க, வேறா இருக்கு. அதாவது தருமபுரியில மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்லலாம் வச்சுக்கோங்க, ஒரு ஊட்டி சொல்லலாம், ஒரு மினி ஊட்டி சொல்லலாம். அது ஒரு மினி ஊட்டி அப்படின்னு சொல்லும் போது வத்தலமலை. இப்போ போனால் செம்மையா இருக்கு நினைக்கிறேன். வத்தலமலைக்கு போனால் பயங்கரமா இருக்கும், வேறமா இருக்குன்னு நினைக்கிறேன் வத்தலமலைக்கு. ஏன்னா வச்சுக்கோங்க, மழை வர மழை சீசனு அந்த கிளைமேட்லாம் பார்க்கும்போது அந்த மலையோட ஹீல்ஸ்கள் அப்புறமேட்டுக்கு அந்த அருவியெல்லாம் பார்க்கும்போது செம்மையா இருக்கும் நினைக்கிறேன், வேவலா இருக்கும். சரி, இப்போ நம்ம டிராவல் பண்ண முடியாது வத்தலமலைக்கு. நாம ஒரு முக்கியமான ஒரு ஜோடியா சேலம் வரைக்கும் நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே போகிற வழியில என்னென்ன இருக்கு அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். அதுல ஒரு மெயினாக ஒரு ஏரியா தான் தருமபுரி ஹைவே. அந்த ஹைவே உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த ஹைவே பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த தருமபுரி, அதாவது அந்த தருமபுரியில் உள்ள அந்த இயற்கை பிடிச்சி வந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அங்கே பாருங்க, பார்க்கும்போது வாவ் செம்மையா இருக்குங்க. அதாவது தூரத்துல இருந்து பார்க்கும்போது அந்த மலையெல்லாம் பார்க்கும்போது செம்மையா இருக்கு. அதெல்லாம் பாருங்க, அந்த நெல் பயிரெல்லாம் பாருங்க, அல்டிமேட்டா இருக்கு. வாசனைங்க, சரியான வாசனை. அப்படியே அந்த மண் வாசனை சரி செம்மையா கம கம கமக்குதுங்க. அடியில ரயில்வே நினைக்கிறேன், இது ஒரு பெங்களூர் போற ரயில்வே நினைக்கிறேங்க. பாருங்க, கிட்டத்தட்ட நம்ம அந்த ஏரியா நெருங்க போறோங்க. பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர்லாம் ஒரு 3 கிலோமீட்டர் தான் இருக்கும் நினைக்கிறேன் டிஸ்டன்ஸு. அந்த ஏரியா உங்களுக்கு காமிக்க போறேன். அந்த ஏரியா என்ன ஏரியா அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நான் சொல்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்தெல்லாம் எல்லாமே கணிச்சிருப்பீங்க அது என்ன ஏரியா அப்படின்ட்டு. தருமபுரியில வந்து அஞ்சரை கொள்ள வண்டி அப்படின்ற மாதிரி இங்க வந்து இந்த ஹைவேல அஞ்சரை கொள்ள ஒரு வண்டி ஓடிட்டு இருக்கு. அதெல்லாம் நீங்க பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நைட்டு தான் நீங்க டிராவல் பண்ணணும், பகலெல்லாம் டிராவல் பண்ணால் அதை பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், லெஃப்ட் சைடு ஒகேனக்கல் போற லேண்ட்மார்க் ஒன்று போட்டுருக்கு பாருங்க, ஒரு போர்டு இருக்கு லேண்ட்மார்க். அதாவது இந்த லேண்ட்மார்க் கீழே போனாதான் அந்த அஞ்சரை கொள்ள வண்டி அப்படிங்கிறத நீங்க பார்க்க முடியும். நீங்க அதாவது நைட்ல டிராவல் பண்ணா பார்க்க முடியும், இப்பெல்லாம் டிராவல் பண்ணா பார்க்க முடியாது.
இதுக்குள்ளதாங்க நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, என்னடா இது சும்மா அஞ்சரைக்குள்ள வண்டி அப்படின்ட்டு. அப்போ இது நான் போறது மட்டும் தான் அஞ்சரைக்குள்ள வண்டியாங்க. நிறைய இன்ஸ்டா ஆகட்டும், அப்புறம் ஃபேஸ்புக்கு, அப்புறம் ட்விட்டர் ஆகட்டும், நிறைய எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா அது மாதிரி வலைதளங்கள் எல்லாமே ஆகட்டுங்க. அதெல்லாம் வந்து வச்சுக்கோங்களேன், நிறைய கிளாமரு நிறைய இதெல்லாம் வருது. அதெல்லாம் என்ன பண்ணுறது, என்ன சொல்ல போறீங்க நீங்களா? அதெல்லாம் வந்து நல்லதாக சொல்ல போறீங்களா, இதெல்லாம் வந்து சூப்பர் சொல்ல போறீங்களா? அப்போ இது மட்டும் தான் பேடா அப்படின்னு சொன்னா வச்சுக்கோங்களேன், நீங்க பாக்குற அனைத்துமே பேடு தாங்க. யாருமே இங்க நல்லவங்க கிடையாது. எல்லாருமே வந்து எல்லாமே மொல்ல மாதிரி முடிஞ்சதுதான். வெளியே சும்மா காட்டிக்கிறது நான் நல்லவன் அப்படின்ட்டு. அஞ்சரைக்குள்ள வண்டி ஏரியா ஸ்டார்டிங் ஆரம்பம் அப்படி பார்த்தா இந்த ஏரியால இருந்து லாஸ்ட் அந்த டென்ட் அந்த மேம்பாலம் வரைக்கும் லாஸ்ட். இப்போ சமீபத்துல பெங்களூருக்கு ஒரு மேம்பாலம் போட்டிருப்பாங்க. அதாவது ஒரு 3 கிலோமீட்டர் ஹவர்ல டிராவல் பண்ண முடியும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நம்ம அந்த பெங்களூருக்கு அந்த வழியில் போனோம்னா வச்சுக்கோ மிச்சம் பண்ண முடியும் அப்படின்ற புதிய ஒரு ரோடு போட்டிருந்தாங்க. அந்த ரோடு அந்த பாலம் தாங்க. அந்த பாலத்துக்கு வந்து இங்க இருந்து ஸ்டார்டிங் அஞ்சரைக்குள்ள வண்டி. இது வந்து ஒரு பெரிய ஒரு கம்பெனி நடக்குதுன்னு நினைக்கிறேன் பாருங்க. மிகப்பெரிய ஒரு கம்பெனி ஆரம்பிக்குது. அது என்ன கம்பெனி தெரியல, அது கட்டி முடிக்கும் போது தெரியுங்க அது என்ன கம்பெனி அப்படின்ட்டு. அது வந்து சமீபத்துல நிறைய ரோடு வேலையில நடந்துட்டு இருக்கு. ஏன்னா வச்சுக்கோங்களேன், போக்குவரத்து நெரிசல் பயங்கர நெரிசல். அதெல்லாம் அந்த போக்குவரத்து நெரிசலை வந்து குறைக்கிறதுக்காக நிறைய மேம்பாலம் கட்டுறாங்க. அப்படி கட்டி என்ன யூஸ்? அப்படியே வந்து பார்த்தா வச்சுக்கோங்களேன், போக்குவரத்து நெரிசல் வந்து ஜாஸ்தி தான் ஆகிட்டு இருக்கு. இங்க பாருங்க, ஒரு குழந்தைய உட்கார வச்சுட்டு, அதாவது இத்தனை பேருக்கு ஒரு வண்டியில் டிராவலு. இப்போ அதுக்கு முன்னாடி அது ஹெல்மெட் இல்லை, ஒரு எதுவுமே கிடையாது. திடீர்னு ஒரு ஸ்பீடாக போயிட்டு இருக்கிற ஏதோ ஒரு ஸ்லிப்பிங் ஆச்சுன்னா அதெல்லாம் எதுவும் சொல்ல முடியாதுங்க. தயவு செய்து இந்த மாதிரிலாம் வண்டியில டிராவல், அதாவது இத்தனை பேர் உட்கார வச்சுட்டு டிராவல் பண்ண வேண்டாம். டைம் ஆகட்டும். போது இந்த பையனுக்கெல்லாம் லைசன்ஸே இருக்காது. வண்டியை சும்மா ஹைவேல ஓட்டிட்டு போயிட்டு இருக்கோம். அதாவது வண்டி எப்படி ஓட்டணும்னு தெரியாது. தப்பு தவறி ஏதாவது கொஞ்சம் யானை பறவை திருப்பி விட்டோம்னா சோழி முடிஞ்சிடும். அதெல்லாம் எப்படிதான் அவங்க பேரண்ட்ஸா வண்டியை கொடுத்தா போறாலும் தெரிய மாட்டேங்குதுங்க. இதெல்லாம் கண்டிக்கக்கூடிய விஷயம் தான். அஞ்சரைக்குள்ள வண்டி நம்ம பார்த்தோம் இல்லையா, லாஸ்ட் ஸ்டார்டிங் இருந்து இந்த லாஸ்ட் இந்த பாலம் வரைக்கும் எண்டு வரைக்கும் அஞ்சரைக்குள்ள வண்டி. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்படியே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த பாலக்கோடு அது மாதிரி லெஃப்ட் சைட்ல ஒரு பாலக்காடு ரோடு போயிட்டு இருக்கு. அதை பார்த்து வச்சுக்கோங்க பாருங்க, போலீஸ் நல்ல வேற நல்ல வேலைங்க. பார்க்கல, பார்த்துருந்தோம் நாம ஜோலி முடிஞ்சுது. அப்புறம் அவ்வளவுதான், ஐயா சாமி காப்பாத்துங்க அப்படின்னு கெஞ்ச வேண்டிதான். இந்த லெஃப்ட் சைடு பார்த்தா வச்சுக்கோங்களேன், பாலக்கோடு பாருங்க. இந்த ரோடு தாங்க பெங்களூருக்கு போறது. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் கிட்டத்தட்ட வேணும். இல்லை டிராவல் பண்ணோம்னா மிச்சம் நம்மளுக்கு டைம் மிச்சம்.
காத்து வர அட்டி செப்தல் தள்ளுதுங்க, அப்படி தட்டி தூக்கு நினைக்கிறேங்க. இங்க பாருங்க, இந்த வண்டி சல்லுன்னு இந்த பக்கம் இறங்குது. இங்க வந்து ஸ்பீடு பிரேக்கர் எதுவுமே கிடையாது. இந்த வழியா வர வண்டியும் சரியான ஸ்பீடு, அந்த வழியா வர வண்டியும் சரியான ஸ்பீடு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஹைவே. ஆனா இந்த ஹைவேல அங்க முன்னாடியே ஸ்பீடு பிரேக்கர் போட்டிருக்கணும். ஆனா ஸ்பீடு பிரேக்கர் போட கிடையாது. இதெல்லாம் என்ன சொல்றதே தெரிய மாட்டேங்குதுங்க. என்ன கடமைக்கு ரோடு போறாங்களா, இதெல்லாம் வந்து இந்த நெடுஞ்சாலைத்துறையில என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க தெரியல, அந்த அதிகாரிகள் என்ன பண்றாங்களா பாக்குறாங்களா தெரியலங்க. அதாவது கண்டிப்பா ஒரு வேகத்தோட ஸ்பீடு பிரேக்கர் இருந்தா மட்டும்தான் அங்கிருந்து அந்த இறக்கத்துல இருந்து வர வண்டி கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டு வருவாங்க. ஏன்னா இந்த ஹைவேல போற வண்டி நிறைய பேர் பண்ணுவாங்க தெரியுமா, அவங்க ஸ்பீடா போறதா பார்ப்பாங்க. ஏன்னா இந்த பக்கம் லெஃப்ட் சைட்ல அங்க இருந்து வண்டி வரதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்க மாட்டாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, ஸ்பீடு அவங்களும் ஸ்பீடு, அப்புறம் முட்டிட்டு மோதிட்டு அப்புறம் டிராஃபிக் ஜாம் பண்ணிட்டு ஒரு சொல்ல தேவையில்ல, என்ன பண்றது சொல்ல முடியாதுங்க. கண்டிப்பா அவங்க ஒரு ஸ்பீடு பிரேக்கர் வந்து ஆகும்னு நினைக்கிறேன் நான். அது வந்துச்சுன்னா அங்க ஒரு கண்டிப்பா அந்த வேகத்தோட குறையும், அதாவது அந்த வண்டி வர வேகங்களை வந்து குறையும் நினைக்கிறேன். நாம அப்படியே இது கூட தோத்தலாம், சாக்கடை கொண்டு இது கூட தோத்தலாம். இங்க ஏதோ ஒரு ஊரு கட்டிட்டு நினைக்கிறேன். அடிக்கடிக்கு இந்த கேமரா வேற மக்கர் பண்ணுது, என்ன பண்றது? இது போய் நம்ம திட்ட முடியுமா? திட்ட முடியாது. ஏதோ 100ல ஒருத்தர் ஹெல்மெட் போட்டு போறாரு, 100ல 10 பேர் ஹெல்மெட் போடுறாங்க, மீதி 90% ஹெல்மெட் போடலன்னு நினைக்கிறேன். போச்சுங்க, வண்டியே கண்ட்ரோல் பண்ண முடியல. கேமரா வேற பிடிக்கணும், வண்டி ஓட்டணும்னா பெரிய ரிஸ்க்குங்க, அது பயங்கர ரிஸ்க்கு. இது என்ன வண்டி இதுல பாருங்க, ஒரே ஒரு ஆள் மட்டும் உட்காந்துட்டு போறாங்க, அதுல 2 பேரு. அது 2 பேரும் டால் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னடா நடக்குதுங்க, என்னென்னடா கண்டுபிடிக்கிறானுங்க. சாமி லவ் பண்றீங்களா? லவ் பண்ண படிக்கோடா, தயவு செய்து கல்யாணம் மட்டும் பண்ணிடாதீங்க, செத்து போயிருவீங்க. அப்புறம் ஃபியூச்சர்ல ஏன்டா கல்யாணம் பண்ணணுன்ட்டு நீ உங்களே சொல்றது, உங்களை நீங்களே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு பயங்கர மோசமா இருக்கும். உடக்கானு பாருங்க, இங்க பாருங்க, உடனே நிறைய பேர் இருக்கிறாங்க நினைக்கிறேன்.